வணக்கம். செல்வகுமாரின் மதியம் இரண்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பனிரெண்டு சனிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. நேற்று முன்தினத்தை விட நேற்று மழைப்பொழிவு பரவலாகி இருந்த நிலையில் இன்றைக்கு நேற்றை விட பரவலாக போகிறது மழை. மாலை இரவு இடிமழை பொழிவு இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் சற்று கனமழை பொழிவே தெரிகிறது. இன்றைக்கு கனமழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதி, சிவகங்கை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் அரியலூர், பெரம்பலூருக்கும் நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. இதில் கனமழை என்பது ஆந்திர எல்லையோரத்தில் நூறு சதவீதம் உறுதியாக நெல்லூருக்கும் சென்னைக்கும் இடையே நல்ல மழை தெரிகிறது. அதே போல் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதிகளிலையும் நல்ல மழை தெரிகிறது. இன்று தென்மேற்கு பருவமழையும் இன்று இரவிலிருந்து தீவிரமடையும் கொஞ்சம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். இன்று இரவு எட்டிலிருந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளர இந்த மழைப்பொழிவு வடகடலோரம் டெல்டாவிலே பெய்து நள்ளிரவுக்குள் நிறைவடைந்துவிடும் இன்றைய மழை. இன்றைய மழை நேற்று போல் விடிய விடிய பெய்யாது. ஆனால் அதற்கு முன்பாகவே முன்கூட்டியே சென்னை, திருவள்ளூர்லாம் பொழிந்து நள்ளிரவுக்குள் விலகிவிடும். ஆனால் நள்ளிரவுக்குள் இன்றைக்கு பின் மாலை முன்னிரவிலே கனமழை இருக்கிறது பல்வேறு மாவட்டங்களில். டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்குது. அரை மணி நேரம்தான் அதிகபட்சமாக. சில இடங்களில் ஒரு மணி நேரம் பெய்யலாம். நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து அரை மணி நேரம் வரைக்கும் தான். அரை மணி நேரத்திற்கு மேல் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் தான் பெரும்பாலான இடங்களில் மழை இருக்கும். சில இடங்களில் ஒரு மணி நேரம் இருக்கலாம், அவ்வளவுதான். நாளை ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி இன்றைய விட கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை நாளை தான் முழுமையாக இந்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்குது. கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கணவாய் பகுதிகளிலையும் சாரல் வரும். கணவாய் பகுதிகளுக்கு சாரல் வரும் நாளையிலிருந்து. நாளை மதியம் மேற்கு மாவட்டங்களில் தொடங்கும் மழை கடலோரம் வரைக்கும் வழக்கம் போல் டெல்டா மற்றும் வடகடலோரம் சென்னை வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். நாளையும் நள்ளிரவு வரை தான் மழை.
ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு திங்கட்கிழமையிலிருந்து மேலும் பரப்பில் கூடும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். திங்கட்கிழமை பதினான்காம் தேதி கேரளா, கேரளாவில் இருக்கக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, கர்நாடகாவின் குடகு மற்றும் நீலகிரி மற்றும் வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் வரக்கூடிய பதினான்காம் தேதி திங்கட்கிழமை தீவிரமடையும். அதே நேரத்தில் வெப்பசலன இடிமழை பொழிவும் இருக்கும். பதினைந்தாம் தேதியும் அதே போல் இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு நல்ல ஒரு மழைப்பொழிவு, நல்ல ஒரு கனமழை பொழிவு. பெரும்பாலான இடங்களிலே மிதமானது முதல் சற்று கனமழையும், ஆங்காங்கே ஆங்காங்கே கன மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்குது. பதினாறு புதன்கிழமை. காரணம், சீன பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சி வங்கக்கடலின் மத்திய பகுதிக்கு வந்தடைய இருக்கிறது. ஏற்கனவே நீடித்து கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து வலுப்பெற இருக்கிறது. பிறகு இறுதியாக வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசாவில் போய் நிலைபெறப் போகிறது பத்தொன்பதாம் தேதி வாக்கில். தமிழ்நாட்டு கரைக்கு மிக நெருக்கமாக தெற்காந்திராவிற்கு நேர் கிழக்கு புறமாக வங்கக்கடலுக்கு மேல் உருவாகக்கூடிய நிலைபெறக்கூடிய இந்த காற்று சுழற்சி காரணமாக காற்று வழித்தடம் தெற்கு கர்நாடகா, கேரளா வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் காற்று பகுதிகள் வழியாக கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வங்கக்கடலோரமும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அந்த நாளில் தான் இப்போ பதிமூணாம் தேதி நாளையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே தெரியுது. நேற்றைக்கே திருச்சுழி, அருப்புக்கோட்டை பொழிந்திருக்கு. இந்த நிலையில் நாளையிலிருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் கொஞ்சம் ஆங்காங்கே கொடுத்தாலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு. டெல்டாவிற்கும் கனமழை, வடகடலோரமும் கனமழை, வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பெரும்பாலும் தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைதாங்க. வரக்கூடிய புதன்கிழமை பதினாறாம் தேதி, பதினேழு வியாழன், பதினெட்டு வெள்ளி, புதன் வியாழன் வெள்ளி, பதினாறு பதினேழு பதினெட்டு மூன்று நாளும் மதியத்திலிருந்து மாலை இரவு எப்போ வேணாலும் ஏதேனும் ரெண்டு மணி நேரம், ஒவ்வொரு இடத்திலும் ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் சில இடங்களில் இரண்டு மணி நேரம் மழைப்பொழிவாக, நல்ல ஒரு மழைப்பொழிவாக, கனமழைப்பொழிவாக அமையும். அந்த மழைப்பொழிவு அதிகாலை வரை நீடிக்க வாய்ப்பு இருக்குது. மூன்று ரெண்டு மணி வரைக்கும் பதினாறாம் பதினேழு பதினெட்டு மதியத்தில் உள் மாவட்டங்களில் தொடங்கிய மழை கடலோர மாலை முன்னிரவு வந்து நள்ளிரவிலும் ஆங்காங்கே கொடுத்து இறுதியில் அதிகாலை ரெண்டு மூன்று மணி வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழை தொடர வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டுக்கு அடுத்தபடியாக பதினஞ்சே மழை தொடங்க வாய்ப்பு இருக்குங்க. பதினஞ்சே வாய்ப்பு இருக்குது. பதினாறு உறுதியாக கனமழை பொழிவு பெரும்பாலான மாவட்டங்கள், பதினேழும் உறுதியாக கனமழை பொழிவு. இதில் தெற்கு ஆந்திரா, தெலுங்கா ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவெல்லாம் தமிழ்நாட்டை விட கூடுதல் மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா. கேரளாவோட தமிழ்நாட்டு எல்லையில் இன்னும் அதிக மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் அனைத்து வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது வரக்கூடிய பதினாறு, பதினேழு, பதினெட்டு பதினெட்டு ஆக மூன்று நாட்கள் நம்பிக்கையுடன் இருக்கலாம். மாலை மழை உறுதி. கண்டிப்பாக தாமதம் ஏற்படும் பட்சத்தில் இரவு, நள்ளிரவு, அதிகாலை ரெண்டு மணிக்குள்ளே இந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாளும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை இருக்கும். ஒருவேளை பதினாறாம் தேதி ஒதுக்கினால் பதினேழாம் தேதி ஒதுக்கிய இடத்துக்கு பெஞ்சிரும். பதினேழும் ஒதுக்கினால் பதினெட்டாம் தேதி பெஞ்சிரும். மூன்று நாளும் சில இடத்துல பெய்யும், சில இடத்துல ரெண்டு நாள் பெய்யும், சில இடத்துல ஒரு நாளாவது இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய மழைப்பொழிவு வரக்கூடிய சுற்று மழைப்பொழிவு பொழிந்துடும். தென்மேற்கு பருவமழையும் வலுத்திருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வு அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் உருவாகும் மாத இறுதி வரைக்கும் அதுவும் நல்ல மழை இருக்குது. இப்படி ஆகஸ்டிலும் மழை இருக்குது. ஆகஸ்டில் பொறுத்த வரைக்கும் இன்னும் தீவிரமாக தான் இருக்கும். செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலேருந்து மிகவும் தீவிரமாக இருக்கும். நல்ல மழை இருக்குது. ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக பரவலாகும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு தீவிரமாக இருக்கும், பரவலாக இருக்கும், கனமாக இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும். அன்றைக்கு அன்றைக்கு அறிக்கையை பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், மழைநீரை சேகரித்திடவும், கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.